செல்ல தேவையில்லை. நம்முடைய அதிராம்பட்டினத்திலேயே கல்வி ஸ்தாபனங்களுக்காக வேண்டி வக்ஃபு செய்யப்பட்ட ஏக்கர் கணக்கில் நிலங்கள் இருக்கின்றன. திருச்சி ஜமால் முகமது காலேஜ் எடுத்துக்கொண்டால் அந்த கல்வி ஸ்தாபனங்களுக்கு பெரிய பெரிய தரவந்தர்கள் நிலங்களை வக்ஃபு செய்திருக்கின்றார்கள். இந்த மாதிரி அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, இந்தியா முழுவதும் அன்றைய நேரத்தில் இருந்த முஸ்லிம்கள் அவர்களுக்கு இருந்த வசதி வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு நாம் இறந்து விட்டாலும், நாம் உலகை விட்டு சென்று விட்டாலும் நன்மைகள் நமக்கு சொந்து சேர வேண்டும் என்ற எண்ணத்திலே வக்ஃபு செய்தார்கள். நிலங்களை வக்ஃபு செய்தார்கள். தான் தேடி தேடி வைத்திருந்த அந்த சொத்துக்களை சில பகுதிகள் தங்களுடைய வாரிசுகளுக்கு சென்றாலும் இன்னும் சில பகுதிகளை தன்னுடைய சமுதாயத்திற்காக வேண்டி நன்மையை நாடி வக்ஃபு செய்தார்கள். அந்த நிலங்களை எல்லாம் நிர்வகிக்கக்கூடிய ஒரு அமைப்பு வக்ஃபு போர்டு என்பது. இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை ஏற்பட்ட பொழுது இந்த நிலங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு தரப்பட வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் மதரசாவுக்காக வேண்டி, பள்ளிவாசல்களுக்காக வேண்டி, கபிரிஸ்தானுக்காக வேண்டி வக்ஃபு செய்யப்பட்ட நிலங்கள் ஆக்கிரமிக்கப்படக்கூடாது. இந்த நிலங்கள் muslim சமுதாயத்துடைய வளர்ச்சிக்காக வேண்டி பயன்படுத்தப்பட வேண்டும். வக்ஃபு செய்தவர்களுடைய அந்த நீயத், அவர்களுடைய எண்ணம் அது எந்த அளவிலும் வீணாகிவிடக் கூடாது என்ற அடிப்படையில் மிகப்பெரிய ஒரு முயற்சியோடு அரசாங்கத்தை வற்புறுத்தி வக்ஃபுக்குரிய பாதுகாப்பு என்னவோ, எந்த சட்டத்தை வைத்திருந்தால் இந்த வக்ஃபு நிலங்கள் பாதுகாக்கப்படுமோ அதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் நம்முடைய முன்னோர்கள் செய்தார்கள், உலமாக்கள் முன்னெடுத்தார்கள். அதன் காரணமாக வக்ஃபுடைய நிலங்கள் பாதுகாக்கப்பட்டன. இந்தியாவில் வக்ஃபுடைய நிலங்களுக்கு இந்த பாது இந்த சட்டம் பாதுகாப்பாக இருந்தது. ஆனால் அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் அவர்களுக்கு ஏதாவது ஒன்றை கண்ணை ஊத்திக்கிட்டே இருக்கும். அவர்களுக்குரிய அசல் விரோதம் என்னவென்று சொன்னால், நாம் ஓதக்கூடிய கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அது என்னப்பா, நாங்கள் எல்லாம் எதை எதையோ வணங்கிக் கொண்டிருக்க இவங்க மட்டும் அல்லாஹ்வை எப்படி வணங்க முடியும் என்ற அந்த கலிமா அவர்களுடைய கண்களை உறுத்தியது. அதனால் ஏற்பட்ட அந்த விரோதம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சமுதாயத்தை அடக்கி ஒடுக்குவதற்காக வேண்டி ஏதாவது ஒரு பதட்டத்திலேயே வைத்திருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே அதன் வழியாகத்தான் அரசியல் செய்ய முடியும் என்ற நிலையில் அரசாங்கம் ஏதாவது ஒரு சட்டங்களை கொண்டு வந்து சிறுபான்மை சமுதாய மக்களை ஒரு பதட்டத்தில் வைத்து அதன் வழியாக தங்களுடைய அரசியலை நகர்த்திக் கொண்டிருக்கிறார்கள். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, சமீபத்தில் நிறைவேற்றப்பட்ட வக்ஃபு திருத்த சட்டம், இந்த சட்டத்தை எதிர்த்து ஒரு பெரிய அளவிலே இந்தியா முழுவதும் போராட்டம் செய்வதற்கான ஒரு முன்னெடுப்பை muslim பர்சனல் லா போர்டு ஏற்பாடு செய்திருக்கின்றது.
நாம் எல்லாம் அந்த போராட்டத்தில் கண்டிப்பாக பங்கெடுப்போம். அதற்கு முன்னால் இந்த சட்டத்தின் காரணமாக ஏற்பட்ட விளைவுகள் என்ன, இந்த சட்டத்திலே என்ன குறைபாடுகள் இருக்கின்றன என்ற ஒரு குறைந்தபட்ச புரிதல் நம்ம எல்லாத்துக்குமே தேவை. ஏன் இதை எதிர்க்கின்றீர்கள், இந்த சட்டத்திலே அப்படி நீங்கள் என்ன குறை கண்டீர்கள் என்று யாராவது ஒருத்தர் கேட்டால் நமக்கு சொல்ல தெரியும். அந்த அடிப்படையில் ஒரு சில குறைகளை மட்டும், எத்தனை மோசமான விளைவுகளை இந்த சட்டம் தன்னுடைய கொண்டிருக்கின்றது, பிரிவினைவாத அரசியலை ஊக்குவிக்கின்றது, ஜாதி மத அடிப்படையில் எந்த பேதமும் பார்க்கப்படக்கூடாது, இந்தியர்கள் எல்லோருமே சமம், அங்கே ஜாதியின் அடிப்படையில் மதத்தின் அடிப்படையில் யாருக்கும் பாகுபாடு காட்டப்படாது என்ற அரசியலமைப்பு சட்டம் நமக்கு தந்திருக்கக்கூடிய அந்த சம உரிமை, அந்த சம உரிமையை கூட இந்த சட்டம் பறிக்கின்றது என்ற விஷயத்தை எல்லாம் கொஞ்சம் நம்ம ஆழமாக சிந்திச்சு நமக்குள்ள ஒரு சிந்தனை ஏற்படுத்திக் கொண்டால் இதை எதிர்ப்பதில் கொஞ்சம் அர்த்தம் இருக்கும். அப்படி இல்லை என்றால் ஏன் எதிர்க்கிறோங்கிறது நமக்கே தெரியாது. எதற்காக இந்த சட்டத்தை எதிர்த்து நாம் குரல் கொடுக்கின்றோம், எதற்காக போராட்டம் நடத்துகின்றோம் என்பதே தெரியவில்லை என்றால் அந்த போராட்டத்தில் எந்த அர்த்தமும் இருக்காது. எனவே அந்த சகோதரர்களே, பெரியவர்களே, அந்த அடிப்படையில் ஒரு நாலே நாலு விஷயத்தை நம்ம எல்லாருமே புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த சட்டம் இருக்கின்றதே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு வக்ஃப் ஆக்ட் அப்படிங்கிற ஒரு சட்டம், வக்ஃப் பை யூசர் அப்படிங்கிற ஒரு பிரிவை கொண்டிருக்கின்றது. வக்ஃப் பை யூசர்னா என்ன அர்த்தம்? ஒருத்தர் கிட்டத்தட்ட ஒருத்தருடைய பயன்பாட்டுல ஒரு நிலம் இருக்கின்றது, நீண்ட நெடிய காலமாக அது பள்ளிவாசலாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது, நீண்ட நெடிய காலமாக கபிரிஸ்தானாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனா எந்த டாக்குமெண்ட்டும் கிடையாது, எந்த பேப்பரும் கிடையாது. இது காலம் தொட்டு காலமாக பழங்காலம் தொட்டு இது பள்ளிவாசலாக இருக்கின்றது, கபிரிஸ்தானாக இருக்கின்றது என்றால் இது வக்ஃபு தான், இதுக்கு பேப்பர்லாம் தேவையில்லை. இதற்கு என்ன அர்த்தம்? வக்ஃபு பை யூசர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இப்பொழுது பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட அந்த சட்டம் இப்படி ஒரு நிலம் இருக்குமே ஆனால் நீண்ட நெடிய காலம் அது பள்ளிவாசலாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, கபிரிஸ்தானாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்றால் எந்த விதமான சர்ச்சையும் ஏற்படாத ஏற்படாத அளவுக்கு ஏற்படாத வரை அது பிரச்சனை கிடையாது. சர்ச்சை ஏற்படவில்லை என்றால் பிரச்சனை இல்லை. சர்ச்சை வந்துவிட்டது என்றால் அது வக்ஃபு நிலம் கிடையாது.
இதை நல்லா புரிய வேண்டும். உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், வடநாட்டிலே இந்த கியான் வாப்பி மஸ்ஜித் பள்ளிவாசல் அப்படிங்கிற அந்த பிரச்சனையை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது நீண்ட நெடிய காலமாக பள்ளிவாசலாகத்தான் இருந்தது. அப்ப சட்டத்தின் அடிப்படையில் வக்ஃபு பை யூசர் அப்படிங்கிற அடிப்படையில் அது வக்ஃபுதனுடைய நிலம்தான் என்று தீர்ப்பளிக்கப்பட வேண்டும். ஆனால் இந்துத்துவ சக்திகள் அந்த பள்ளிவாசல் இருக்கக்கூடிய ஹவுல் அது சிவலிங்கத்தை போல இருக்கின்றது என்று சொல்லி அது எங்களுக்குரிய இடம் என்று ஒரு சர்ச்சையை கிளப்பி விட்டார்கள். இப்ப அந்த இடத்துல சர்ச்சை ஏற்பட்டு விட்டது. சர்ச்சை இல்லாமல் இருந்த ஒரு விஷயம் சர்ச்சையாகி விட்டது. அப்படின்னா இந்த சட்டம் என்ன சொல்கின்றது? சர்ச்சை வராத வரை அது வக்ஃபுடைய நிலம், சர்ச்சை வந்து விட்டது என்று சொன்னால் இது வக்ஃபுடைய நிலம் கிடையாது என்று இந்த விஷயத்தை அவர்கள் மாற்றிவிட்டார்கள். வக்ஃபு பை யூசர் அப்படிங்கிற அந்த விஷயத்தை அவர்கள் இந்த சட்டத்தில் மாற்றிவிட்டார்கள். இதன் அடிப்படையில் எங்க எந்த இடத்துல சர்ச்சைகள் வந்தாலும் அங்கே வக்ஃபு என்பது இல்லாமல் போய்விடும். அப்படி பார்க்க போனால் அந்த V H P என்ற விஸ்வ இந்து பரிஷத் போன்ற அமைப்புகள் கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் மூவாயிரத்தி ஐநூறு பள்ளிவாசல்களை சொல்கின்றார்கள். இவைகளெல்லாம் எங்களுடைய இடம், ஆக்கிரமிக்கப்பட்டு விட்டன என்று. அப்படியானால் பாருங்கள், ஒவ்வொரு பள்ளிவாசலிலும் இது போன்ற சர்ச்சைகளை ஏற்படுத்தப்படுமே ஆனால் காலம் காலமாக அல்லாஹ்வுடைய பள்ளி என்பதாக பார்க்கப்பட்ட ஒரு இடம் இந்த சர்ச்சையின் காரணமாக இல்லை இல்லை உங்களுக்கு சொந்தமானது இல்லை என்று அந்த பள்ளிவாசல்கள் எல்லாம் பிடுங்கப்பட்டு விட்டால் பாபர் மஸ்ஜிதுக்கு ஏற்பட்ட அந்த நிலை எத்தனை பள்ளிவாசல்களுக்கு இன்னும் ஏற்படும்? இன்னும் இது போன்ற கலவரங்களையும் வன்முறைகளிலும் தான் இந்திய சமுதாயம் வாழணுமா என்ற ஒரு நிலை ஏற்படும். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த வக்ஃபுடைய சட்டத்தை பொறுத்தவரை லிமிடேஷன் ஆக்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கின்றது. லிமிடேஷன் ஆக்ட்னா என்ன அர்த்தம்? ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தருடைய கட்டுப்பாட்டுல ஒரு பன்னிரெண்டு வருஷம் ஒரு நிலம் இருக்கின்றது என்று சொன்னால் அது அவருக்கு சொந்தமா போயிடும். அதை பட்டா போட்டு அவருக்கு கொடுத்துருவாங்க. இதுதான் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய சட்டம். நான் இந்த இடத்தில் ஒரு பன்னிரண்டு வருடம் வாழுகின்றேன் பாருங்கள் என்று நான் பேப்பரை காட்டினால் அது உனக்கு சொந்தம் என்ற நிலைதான் இருக்கின்றது. ஆனால் வக்ஃபுடைய நிலம் ஆக்கிரமித்து ஒருவர் வைத்திருக்கின்றார். அவர் எத்தனை வருடம் வைத்திருந்தாலும் வக்ஃபுடைய நிலம் என்பது ஊர்ஜிதமாகிவிட்டால் இப்போ என்ன செய்ய முடியாது? இது எனக்கு சொந்தமானது, எனக்கு பாத்தியமானது, அதை நான் காலம் காலமாக பயன்படுத்தி வந்தேன் என்றெல்லாம் சொல்ல முடியாது. இதுதான் சட்டம், வக்ஃபுடைய சட்டத்திற்கு என்று சொல்லப்பட்ட விஷயம். ஆனால் சமீபத்தில் நிறைவேற்றப்பட்ட வக்ஃபுடைய சட்டம் என்ன சொல்கின்றது என்றால், இல்லை இல்லை, வக்ஃபுடைய நிலமாக இருந்தாலும் கூட, அதாவது வக்ஃபுடைய நிலத்தை யாரோ ஒருவர் ஆக்கிரமித்து வைத்திருந்து கிட்டத்தட்ட பன்னிரண்டு வருடம் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார்கள் என்றால் அது அவர்களுக்கு சொந்தமாகிவிடும். இப்படி வக்ஃபுடைய நிலத்தை சூறையாடக்கூடிய, கொள்ளையடிக்கக்கூடிய பாதையை இந்த சட்டம் திறந்து விடுகின்றது. எத்தனை பேர் வக்ஃபுடைய நிலங்களை, சொத்துக்களை ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்கள், பல ஆண்டு காலம் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்கள். வக்ஃபு போர்டு போராடி கொண்டிருக்கின்றது அவர்களிடமிருந்து நிலத்தை மீட்க. ஆனால் இந்த சட்டம் அவர்களுக்கான பாதையை திறந்துவிட்டு நீங்கள் ஆக்கிரமித்ததெல்லாம் உங்களுக்கு என்று அவர்களுக்கு அள்ளித் தருகின்றது. இது நாம் எதிர்க்கக்கூடிய இரண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயத்தை பொறுத்தவரை, இந்த மாதிரி வக்ஃபு செய்யக்கூடிய சமூக காரியங்களுக்காக வேண்டி அளிக்கக்கூடிய உரிமை என்பது வெறும் முஸ்லிம்களுக்கு மட்டும் கிடையாது, இதர சமூக மக்களுக்கும் இருக்கின்றது. அவர்களும் கோயில்களுக்காக, மடங்களுக்காக வேண்டி தானம் செய்திருப்பார்கள். அதை நிர்வகிப்பதற்கென்று ஒரு அமைப்புகள் இருக்கின்றன. அந்த அமைப்புகளில் அந்தந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் இருக்க முடியும். ஆனால் வக்ஃபு என்று வரும் பொழுது அந்த வக்ஃபிலே, வக்ஃபு போர்டிலே, அந்த நிர்வாகத்திலே muslim அல்லாதவர்களும் கூட இடம்பெறலாம். அந்த நிர்வாகத்திலே muslim அல்லாதவர்களும் கூட உறுப்பினர்களாக இருக்கலாம் என்ற பாதையை இந்த சட்டம் திறந்து விடுகின்றது. எவ்வளவு பெரிய அநியாயம்! மற்றவர்களுக்கு ஒரு நீதி, முஸ்லிம்களுக்கு ஒரு நீதியா? மற்றவர்களுக்கெல்லாம் அவர்களுடைய அந்த வளாகத்திலே முஸ்லிம்கள் கடை கூட வைக்க முடியாது. அந்த அளவிற்கு அவர்கள் தங்களுடைய நிலங்களை, சொத்துக்களை பாதுகாப்பார்கள். ஆனால் முஸ்லிம்கள் என்று வரும் பொழுது அதில் முஸ்லிம்கள் மட்டுமல்ல, muslim அல்லாதவர்களும் கூட உறுப்பினர்களாக இருக்க முடியும் என்ற ஒரு நிலையை இந்த சட்டம் ஏற்படுத்தி வைக்கின்றது. இப்படி ஏராளமான பாரபட்சங்கள், அரசியல் சாசனம் நமக்கு தந்த உரிமை, சம உரிமை, இவற்றையெல்லாம் நம்மிடமிருந்து பிடுங்கி நமக்கு எந்த விதமான உரிமைகளையும் தர தேவையில்லை. நமக்கு என்ன உரிமைகள் நாட்டிலே தரப்பட்டிருக்கின்றதோ, அரசியல் சாசனம் நமக்கு உறுதி செய்திருக்கின்றதோ, அதையாவது குறைந்தபட்சம் பாதுகாக்கலாம். அதையும் கூட இந்த அரசாங்கம் நம்மிடமிருந்து பிடுங்குவதற்கு முயற்சிக்கின்றது என்று சொன்னால் இந்த அநியாயத்திற்கு எதிராக குரல் கொடுக்காமல் நாம் இருக்க முடியாது. கண்டிப்பாக இந்த விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்த வேண்டும். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த மாதிரி ஜும்மாவுடைய விஷயங்கள் நேரங்கள்ல நாம் அரசியல் விஷயங்கள்ல அல்லது இந்த விஷயங்களை அந்த அளவிற்கு பேசுவதில்லை. ஆனாலும் இதை பேசுவதற்கு காரணம் பயம் காட்டுவது கிடையாது. நமக்கு நம்பிக்கையூட்டுவதுதான் இந்த உரையுடைய நோக்கம். இஸ்லாம் என்பது இது எதிர்ப்புகளை கண்டு அஞ்சக்கூடிய மார்க்கம் அல்ல. இது எதிர்ப்புகளுக்கு மத்தியில் தான் வளர்ந்து வந்திருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகில் வந்த பொழுது அவர்களுக்கு ஏற்பட்ட எதிர்ப்புகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல.
வீட்டை சுற்றி எதிரிகள் முற்றுகையிட்டிருந்தார்கள். அதை மீறித்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்ந்தார்கள். இஸ்லாம் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் தான் வளர்ந்திருக்கின்றது. எனவே எதிர்ப்புகள் நம்மை பதம் பார்ப்பதற்காக அல்ல, நம்மை பக்குவப்படுத்துவதற்காக. நாம் உறங்கிக் கொண்டிருக்கின்றோம், நாம் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கின்றோம், நாம் நம்மை சரி செய்து கொள்ள வேண்டும் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுதான் இது போன்ற எதிர்ப்புகளும் இது போன்ற சங்கடங்களும். எனவே அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, நாம் கடந்த காலத்தில் இருந்ததை போலவே நிகழ்காலத்திலும் எதிர்காலத்திலும் இருப்போமேயானால் நிறைய உரிமைகள் நம்மை விட்டு பறிபோய்விடும். எதிர்கால சமுதாயம் ஒரு பெரிய தாக்குதலுக்கு உள்ளாகிவிடும். அதற்கு நாம் அனுமதிக்க கூடாது. எனவே நமக்குள்ளே என்ன குறைகள் ஏற்பட்டன? நம்முடைய நம்பிக்கைகளில் கண்டிப்பா கண்டிப்பாக குறைகள் ஏற்பட்டு விட்டன. அல்லாஹ்வின் மீது எந்த அளவிற்கு நம்பிக்கை வைக்க வேண்டுமோ வைக்கவில்லை. நம்முடைய அமல்களில் குறைகள் ஏற்பட்டு விட்டன. நம்முடைய வணக்க வழிபாடுகளில் குறைகள் ஏற்பட்டு விட்டன. சமூகத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலில் ஒன்று சேர்த்தார்கள். ஆனால் இன்று பள்ளிவாசலில் நாம் ஒன்று சேரவில்லை. ஜமாத்துடைய தொழுகை நம்மை விட்டு தவறிவிடுகின்றன. சரி செய்யப்பட வேண்டும், சரிகாணப்பட வேண்டும். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, அதுபோல ஒற்றுமை என்பது இன்றைய காலத்தில் மிக மிக அவசியமானது. ஒற்றுமையாக நாம் நமக்கு ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகளை எதிர் எதிர்கொள்வோமேயானால் இன்ஷா அல்லாஹ் இந்த முழு உலகம் எதிர்த்தாலும் கூட அல்லாஹ் நமக்கு துணை இருப்பான் என்ற விஷயத்தை தான் கடந்த கால வரலாறுகள் நமக்கு நிரூபித்து நிரூபிக்கின்றன. எனவே அந்த ஒற்றுமையோடு இந்த விஷயங்களை எல்லாம் நாம் கையாளுமேயானால் இன்ஷா அல்லாஹ் இந்த எதிர்ப்புகள் இஸ்லாத்திற்கு சாதகமான விளைவுகளை ஏற்படுத்திவிடும் என்பதில் எந்த சந்தேகமில்லை. வல்ல அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட சிறந்த எதிர்காலத்தை நோக்கி நடைபோடக்கூடிய சமுதாயமாக நம்மை கபூல் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடி இல்லாமல் சுகத்தோடு இன்பத்தோடு வாழ்ந்து அல்லாஹுவை நின்று வழிபட்டு வாழக்கூடிய.